உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் நேயர்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்திய சுதந்திரம் பெற்று எழுபத்தெட்டு ஆண்டுகள் முடிவுற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் ஆன நிலையில் சுதந்திர தினம் குறித்த சிறிய வரலாற்று சம்பவங்களை திரும்பி பார்க்கும் விஷயங்களைத்தான் இங்கே காணப்போகின்றோம். ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இதே ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி இந்தியாவிற்கு பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடமிருந்து சுதந்திரம் கிடைத்தது. நம் முன்னோர்கள் பலர் பல தியாகங்கள் செய்து கிடைத்த இந்த சுதந்திர தினம் நிச்சயம் நாம் கொண்டாடப்பட வேண்டியதே. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுகளில் இந்தியாவிற்குள் பிரிட்டிஷ்காரர்கள் வணிகம் செய்ய நுழைந்து பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி என்ற நிறுவனத்தை உருவாக்கினர். அவர்கள் நாட்டில் தயார் செய்யப்பட்ட பல பொருட்களை இந்தியர்களுக்கு விற்பனை செய்தனர். கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் இந்தியாவையே கைப்பற்றி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு முதல் இந்தியாவை பிரிட்டிஷ் அரசின் காலனி நாடாக மாற்றி ஆட்சி செய்ய ஆரம்பித்தனர். இந்தியர்களை அடிமைகளாக பயன்படுத்தினர். இதனால் எழுந்த கிளர்ச்சியால் இந்தியர்களுக்கு சுதந்திர தாகம் பிறந்தது. இந்தியா சுதந்திரம் அடைய பலர் போராட்டம் நடத்தி இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விடுதலை அடைந்தது. அன்று முதல் இன்று வரை இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக மாறியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் சுதந்திர போராட்டம் மற்றும் அதற்கு பின்பு நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை இங்கு காணலாம். இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகண மன என நாம் எல்லோருக்கும் தெரியும். அதை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். இவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் எழுதிய பாரதோ பாக்யோ பிதாதா என்ற பாடல்தான் பின்னாளில் ஜனகண மன பாடலாக மாறியது. இந்தியா குடியரசு அடைந்த ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி, அதாவது குடியரசு ஆவதற்கு இரு தினங்களுக்கு முன்பு இந்த பாடலை தேசிய கீதமாக இந்தியா அங்கீகரித்தது. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் சரணடைந்த பின்பு பிரிட்டிஷ் அரசு இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்க முடிவு செய்தது. இந்த அறிவிப்பை லார்ட் மவுண்ட் பேட்டன் ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அறிவித்தார். இந்தியாவில் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் விடுதலை அளிக்கப்படுவதாக அந்த தேதியை அறிவித்தவர் அவர்தான்.